வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று நடைபெற்ற கூட்டத்துல திருமாவளவன் ஒரு முக்கியமான ஒரு கருத்த சொல்லியிருக்காரு. இதுல வந்து திராவிடத்துக்குள்ள பார்ப்பனியத்தை உள்ள விட்டது எம்ஜிஆர் தான் அப்படின்னு ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
யாரு, திருமாவளவன் பேசுறாரா?
ஆமா சார்.
திருமாவளவனுக்கு ஒண்ணு சொல்றேன், பார்ப்பனியம்ங்கிறது ஒரு ஜாதி அல்ல, அது ஒரு குணம்.
ம். ஓகே.
அந்த குணம் வந்து எந்த ஜாதியில இருந்தாலும் அது அழிக்கப்பட வேண்டிய ஒன்று.
ஓகே.
அதாவது சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறது பார்ப்பனியம். எனவேதான் அது எதிர்ப்பை திராவிடர்கள்ட்ட எதிர்ப்பை பெறுகிறது.
ஓகே.
இன்னாருக்குத்தான் இன்னது, அதாவது இவர்கள் இந்த தொழிலை செய்ய வேண்டும், இன்னாருக்குத்தான் இன்னது என்பதுதான் பார்ப்பனிய சனாதனம்.
ம்.
ஆனா எல்லாருக்கும் எல்லாங்கிறது திராவிடம்.
ம்.
நான் சொல்றேன், கட்சி பதவி முதல்வர் பதவினா அது அந்த திரா திருவாரூர் குடும்பத்துக்குன்னு தான் அப்படின்னு வச்சிருந்தா அது பேரு வந்து திராவிடமா? அது பார்ப்பனியம் அல்லவா?
ம்.
அப்ப அந்த பார்ப்பனியத்தை எதுக்கணும்ல. இன்னாருக்கு தான் இன்னது பார்ப்பனியம்னா ஒரு குடும்பத்துக்கு தான் முதல்வர் பதவி, ஒரு குடும்பத்துக்கு தான் அந்த கட்சி பதவின்னு திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கு இல்லையா?
அ. ம்.
அதை நீங்க கண்டிக்க கூடாதா? அது பார்ப்பனியம் அல்லவா?
ம்.
இன்னொன்னு, புரட்சி தலைவர் தான் ஆஹ் பார்ப்பனியத்தை திராவிட அரசியல்ல நுழைத்தவர்னு அவர் சொல்றாரு. எதற்காக சொல்றாருன்னா, புரட்சி தலைவி அம்மாவை பத்தி அவர் குறிப்பிடுகிறார்.
ம்.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பிராமணர் தான்.
ஆ.
அதுல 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 அதை நாங்களும் ஒத்துக்கிறோம், அவர் பிராமணர் தான். ஆனா அந்த பிராமணர் தான் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டுக்கு தந்து அதை சட்ட பாதுகாப்பு பெற்று தந்தவர். யாரு திராவிடர்களுக்கு உதவுகிறாரு?
ம்.
கருணாநிதியால முடிஞ்சுதா?
ம்.
நீங்க பேசுற யாராலையும் அதை கொண்டு வர முடிந்ததா?
ம்.
ஆனா அதை கொண்டு வந்தது புரட்சி தலைவி அம்மா. ஆக ஒரு பிராமணர் திராவிடருக்கு உதவுகிறார், திராவிட சிந்தனைக்கு துணை நிற்கிறார், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு அவர் துணை புரிந்திருக்கிறார், அதுக்கு சட்ட பாதுகாப்பு பெற்று தந்திருக்கிறார்.
ம். ம்.
எனவேதான் அவரை நாங்க திராவிட சிசுன்னு சொல்றோம். ஆனா திருமாவளவன் சொல்றாரு, ஆஹ் பிராமணரை வந்து பார்ப்பனியத்தை ஆஹ் திராவிடத்திற்குள்ள நுழைத்தவர் புரட்சி தலைவர்னு சொல்றது அபாண்டம்.
ம். ம்.
புரட்சி தலைவி அம்மா ஒரு திராவிட சிசு, அவரால் தான் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு திராவிடர்களுக்கு நன்மை நடந்தது.
சார், இப்ப தமிழ் தேசியம் பேசுறவங்களா இருக்கட்டும், இல்ல எதிர்க்கட்சிகளா இருக்கட்டும், கலைஞர் எதிர்ப்பு மட்டுமே இங்க புரையோடி போயிருக்கு தமிழகத்துலன்னு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. கலைஞரை மட்டுமே எதிர்த்து தான் இங்க அரசியல் செய்ய வேண்டியிருக்கு. அண்ணாவையோ, எம்ஜிஆரையோ, ஜெயலலிதாவையோ விமர்சிக்க இங்க யாரும் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதையும் திருமாவளவன் தான் சொல்றாரா?
ஆமா சார். நேற்று நடைபெற்ற அம்பத்தூர் பொதுக்கூட்டத்துல பேசியிருக்கு.
திருமாவளவன் ஏன் இவ்வளவு சிந்தனை தடுமாற்றத்துல இருக்காருன்னு எனக்கு தெரியல.
ம்.
அதாவது தமிழ் தேசியம்ங்கிறது தமிழர்களை முன்னிலைப்படுத்துவது, தமிழர்களுடைய நலனை காப்பதுதான் தமிழ் தேசியம்.
ம்.
ஆனா இலங்கையில இருக்கிற தமிழர்களை இன அழிப்பு செய்தவர் யார்? ராஜபக்சே.
ம்.
அந்த ராஜபக்சேக்கு துணை போனது யாரு?
ம்.
கருணாநிதி. அங்கு இன அழிப்பு நடைபெறுகிற போது அண்ணா சமாதிக்கு முன்பாக ஒரு கட்டளை போட்டுக்கொண்டு உண்ணாவிரதம் இருந்தார்.
ம்.
உண்ணாவிரதம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆயுதம்.
ம்.
அகிம்சையில அகிம்சாவாதம் அது மிகப்பெரிய ஆயுதம்னு காந்தியடிகள் உலகத்துக்கு சொன்னதுதான் உண்ணாவிரதம்.
ம்.
அந்த உண்ணாவிரதத்தை கொச்சப்படுத்தினவர் கருணாநிதி.
அண்ணா சமாதிக்கு முன்பு ஒரு கட்டிலை போட்டு படுத்துக்கொண்டு இரு மனைவியும் துணையும் உட்கார வைத்துக் கொண்டு காலையில டிஃபனுக்கும் மதிய சாப்பாட்டுக்கும் இடையில ஒரு உண்ணாவிரதம், அது பேர் உண்ணாவிரதமா?
ஆ.
அந்த உண்ணாவிரத்தை இருந்து தமிழர்கள் அழிப்புக்கு துணை போனவர்.
ஆ.
அந்த அவ்வாறு துணை போய் அதனால தமிழர் அழிப்பு நடந்திருக்கிறது.
ஆ.
ஆனா அதே ராஜபக்சேவை அவர் அந்த இவர்கள் அவருடைய தன்னுடைய மகளை அனுப்பி பார்க்க வைத்தவர், உடன் சென்றவர் இதே திருமாவளவன்.
ஆ. ஆ.
அப்போ நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா தமிழ் அழிப்புக்கு துணை போனவர்களை நீங்க சந்திச்சிருக்கலாமா?
ம்.
அப்படிப்பட்டவர்களை கண்டிப்பாக தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் எதிர்ப்பார்கள், அதுதான் முறை.
ம்.
ஆனா புரட்சி தலைவி அம்மா என்ன செஞ்சாங்க? அதிமுக என்ன செஞ்சது?
ம்.
சட்டமன்றத்துல ராஜபக்சே ஒரு போர் குற்றவாளி, அவரை பிடித்து இழுத்து வந்து தண்டிக்கணும்னு தீர்மானம் போட்டது அம்மா. அப்ப தமிழ் தேசிய பேசுகிறவர்கள் புரட்சி தலைவி அம்மாவை ஆதரித்துக்க தானே செய்வாங்க, கருணாநிதி எதிர்க்க தானே செய்வாங்க.
ம்.
எனவேதான் நான் சொல்றேன், திருமாவளவன் சிந்தனை தடுமாற்றத்தில் இருக்கிறார், அவர் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ம். அதாவது தமிழகத்துல பாஜகவை காலூன்றாம செய்தவர் எம்ஜிஆர். இன்னைக்கு பாஜகவை காலூன்ற செய்யக்கூடிய பணிகளை அதிமுக செய்து வருகிறது அப்படின்னு சொல்லி அதிமுகவை குற்றம் சாட்டியிருக்காரு.
இதே பாஜகவோட கூட்டணி சேர்ந்து இவர் தேர்தலில் நின்று சட்டமன்றத்துக்கு எச் ராஜாவோட தோல்ல கை போட்டு வரலையா?
ஆ. ஆ. ம். ம்.
திருமாவளவன் இன்றைக்கு பேசுகிறது முற்றிலும் முரணான, அவர் அவர் வந்து தப்புத்தாளம் போடுகிறார்.
ம்.
அதாவது பாஜகவை கால் ஊன்ற செய்தது யார்? அந்த பாஜகவோடு மத்தியில கூட்டணியில இருந்தது யார்? அந்த கருணாநிதியுடைய அந்த பாஜகவை தூக்கி பிடித்து மத்திய மந்திரி சபையில அங்கம் வகித்து பதவி சுகத்தை அனுபவித்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கருணாநிதியினுடைய மேடையில நின்று இவ்வாறு பேசலாமா என்று நான் கேட்கிறேன்.
Okay sir. நன்றி, நன்றி சார்.